Aramnaadu channel பெருமையுடன் வழங்கும் journalist Umapathy fans meet, sponsored by LM Nallar hospital, Salem RR, Maa naturals, mister media, Ooty naturals, Keerthi promoters மற்றும் ரசா.
சும்மா உட்காந்துருக்காருன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த வீடியோ லைவ்ல போயிட்டுருக்கு. நம்ம இதில் கூட நாளை கழிச்சு தான் வரும். போயிட்டுருக்கா, போயிட்டுருக்கு. அதே மாதிரி அங்கே லைவ்ல போயிட்டுருக்காரு. அப்புறம் தான் அண்ணா யாருக்கா 4 பேருக்கு உதவுற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், ஜப்பான் ஃபண்டில் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கும்போது அவர் ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா,
அந்த சம்மு ரோடுன்னு சொல்லுவாங்க தாம்பரத்தில் நீ மார்க்கெட் ரோடு. டேய் அப்படிமா வரும் பாருங்க, அப்படியே கண்ணீர் கண்ணிலிருந்து பீஸ் போடுறேன் அப்படிமா, பீஸ் போடு இப்படி பாட்டுமா அப்படியே இந்த தட்டெடுத்து மூஞ்சில் அடிப்பான். தனி மனித ஒழுக்கத்துக்கு இந்த தமிழ்ச்சனுடைய வாழ்க்கை தான்டா ஒரு சினிமாவை பார்க்க அப்படின்னு.
அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இவர் வந்து அண்ணன் வந்து யூடியூப் பிரபலம். அவர் வந்து ஆர்ஆர் பிரியாணி ஓனர், உலகம் பூரா வச்சுருக்காரு. இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரான்ச்சை போட்டார். போட்டு இப்போ ஈழத்தமிழம் பூரா இவரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா கனடாலேருந்து ஃபோன் வருது, ஆஸ்திரேலியாவிலேருந்து அண்ணா உங்கள் பேரை மட்டும் கொடுங்க நாங்கள் நடத்திக்கிறோன்ற அளவுக்கு போயிட்டுருக்காரு. நீங்கள் ஆர்ஆர் பிரியாணி கேள்விப்பட்டிருப்பீங்க, மிகப்பெரிய சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர். அதுவும் கீழேருந்து அதை வந்து அவர் சொல்வதற்கு தயங்குவதில்லை. நான் சொல்லலை, அவர் மிக இதிலேருந்து வந்து தன்னுடைய அறிவு கூர்மையாலையும் இன்னைக்கு வரைக்கும் வந்து அப்படியே இருப்பார். வாழ்க்கையை நான் அவரோட இப்போ ஒரு கண்ட்ரிக்கு போயிருந்தோம். போகும்போது அங்கே தான் நான் அவரை நேரில் ஃபஸ்ட்டு முறையாக சந்திச்சிருக்கேன். அவர்கிட்ட ஒரு எனக்கு நான் பார்த்ததுல ஒரு வித்தியாசமான மனிதர் அப்படின்றதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையை அனுபவிக்க தெரிஞ்சவர். அனுபவிக்க தெரிஞ்சவர் எப்படின்னா சில பணக்காரர் பல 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 ஆயிரம் கோடி வச்சுருக்கவங்களாம் எனக்கு பழக்கம் இருக்குது. ஏன்னா பத்திரிகையில் இருந்ததுனால அவரெல்லாம் அப்படியே நிற்பாங்க. கோட் சூட் போட்டு எஸ் ப்ளீஸ் கம் umapathy yes sit என்ன வேணும் அப்படின்ட்டு 2 வார்த்தைக்கு மேலே பேச மாட்டாங்க. ஆனால் அவர்களுக்குள்ளே குமுறிக்கிட்டு அவர்களும் வாழ்க்கையை அனுபவிக்காமல் அவர்கள் குடும்பத்தாரே அனுபவிக்க விடாமல் யார்கிட்டையும் சிரித்து கூட பேச முடியாமல் கடைசி வரைக்கும் கோடீஸ்வரனாக இருந்து முடிஞ்சிருவாங்க. ஆனால் அண்ணன் அப்படி கிடையாது. ஒவ்வொரு நொடியும், அந்த பில்லா படத்தில் ஒரு டைலாக் வரும், ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மணித்துளியும் நானே டிசைன் பண்ணதுடா அப்படின்னு. அந்த மாதிரி அவரோட லைஃப்பை அவரே டிசைன் பண்ண ஒரு மனிதர் அப்படின்றதுல நான் அந்த 3 நாள் பழக்கத்தில் இப்போ கம்போடியா இதில் டனாங்கில் நான் பேசிகிட்டு இருந்தோம். அவ்வளோ யதார்த்தமாக ஒரு குழந்த மாதிரி மனுஷன். இவராக 4000 5000 கோடிக்கு அதிபதின்று நீங்கள் அவர் பார்த்தாலே சொல்ல முடியாது. எப்படி உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, சிம்பிளாக சின்ன சேரில். ஸோ அந்த மாதிரி என்னென்னா இவர்கிட்ட எனக்கு பிடித்த விஷயம் என்ன அப்படின்னா, இதை சில பேர் பயப்படுவாங்க, நம்ம போனோம்னா காசு கேட்டுருவான், நம்ம போனோம்னா எதாவது பண்ணிடுவான். ஏன்னா யதார்த்தமான மனுஷன், எதை பற்றியும் கவலை. அவர் என்ன, இவர் என்ன பிளாக் கேட் ப்ரொடெக்ஷனில் போயிட்டுருக்காப்புல. இப்போ விஜய்க்கு வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன். விஜய்க்கு வந்து ப்ரொடெக்ஷன் போட்டாங்க டெல்லியிலேருந்து, ஆனால் அவங்க விஜயை தேடிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே உண்மைமா.
விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லி ஒய் பிரிவு பாதுகாப்பு 8 பேர் அனுப்பிட்டாங்க. அவங்க வீடு தெரியாமல் அலையிறாங்க. அப்புறம் வீடை கண்டுபிடிச்சி வாசல்லே நிற்கிறாங்க. விஜயை பார்க்க முடியல 4 நாளாக. இப்போ யாருக்கு பாதுகாப்பு கொடுப்பதுன்னு தெரியாமல் திரும்பி போயிட்டாங்க. இப்போ என்ன அவங்க சிஎஸ்எஃப்லேருந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, கேட்டில் 3 நாளாக நின்னா நாங்கன்னா வாட்ச் பண்ணா, நான் மத்திய அரசுடைய படை ஒருத்தரை பாதுகாக்குன்னு அனுப்புனீங்க, அவர் யார் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல. ஸோ அந்த மாதிரியான இப்போ பாதுகாப்புலாம் அவர் கிடையாது. சிம்பிளாக போயிட்டு இருந்தால் வந்துகிட்டு இருந்தான், நாங்களாக சுற்றிட்டு இருந்தோம். அவர் யதார்த்தமான ஒரு மனிதராக இருந்தார், ஒரு குழந்தை மாதிரியான மனிதர். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க் வச்சுருக்கான். அங்கே ஃபிஷ் வந்து ரெடியாக இருப்பான். ஒரு மீன் 4500 ரூபா, ஒரு நண்டு வந்து 4000 ரூபா வரும், இவ்வளோ பெருசு இருக்கும். இப்போ இவர் ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தார். நான் பின்னாடி போயிட்டு என்னடா பண்ணுறாருன்னு பார்த்தா ஒரு 10 டேங்க் உள்ள கடையில் நின்று வீடியோலாம் குழந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தார், லைவ் பண்ணிட்டு இருந்தார். இவர் வந்து என்ன பத்திரிக்கையாளங்களோட ஃபாஸ்ட் எப்படின்னா எல்லாமே லைவில் போயிட்டே இருக்குது. இப்போ இவர் சும்மா உட்காந்துருக்காருன்னு நினைக்காதீங்க. இப்போ இந்த வீடியோ லைவில் போயிட்டுருக்கு, நம்ம இதில் கூட நாளை கழிச்சு தான் வரும், போயிட்டுருக்கு. அதே மாதிரி அங்கே லைவில் போயிட்டுருக்காரு. அப்புறம் தான் அண்ணா இங்கே நிற்கிறீங்க, இன்னொரு 50 டேங்க் உள்ள கடை இருக்குது, அங்கே போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனோன்னு அங்கே போனோன்னு ஆச்சரியமாட்டார், ஏங்க இது இவ்வளோ பெரிய கடையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே போய் ஒரு லைவ். ஸோ அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான மனிதர், தன் உழைப்பால் உயர்ந்தவர், யாருக்கும் துரோகம் பண்ணி எவனையும் ஏமாற்றி எவனையும் குழி பறித்து நரித்தனம் பண்ணி அப்படி இருந்திருந்தாருன்னா இவர் சிம்பிளாக உட்காந்துருக்க மாட்டார், தலைமறைவாயிருப்பார். இவர் ஓனராக இவர் அங்கே இருக்கார், சேலத்தில் ஒருத்தர் இருக்கார், ஒரு ஃபோட்டோ மட்டும் வந்திருக்கும். ஆனால் இவர் யதார்த்தமாக வெளியில் இத்தனாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இத்தனை நாடுகளுக்கு போயிட்டு சாதாரணமாக போயிட்டு வந்துட்டு இருக்காருன்னா அவர் அந்த மாதிரியான இவரோட யதார்த்தத்தை சொன்னேன்னா நீங்கள் இது பண்ணக்கூடாது. என்னென்னா பழைய பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு ஒருத்தர் ஏர்போர்ட்டுக்கு போவாங்க, அப்படி போனோம் காலாவதி ஆன பாஸ்போர்ட்டை மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டு அதில் அவரோட திறமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே பாஸ்போர்ட்டை வச்சு அந்த அதிகாரியை மடக்கி அந்த ஃப்ளைட்டு கேன்சல் பண்ணிட்டு 3வது ஃப்ளைட் ஏறி வந்தவர். இதற்காக நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. அங்கே ஒருத்தர் என்கிட்ட சொல்கிறார், அவர் பழைய பாஸ்போர்ட்டை அவர் பிஆரை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பழசை, இதில் குஜராத் ஏர்போர்ட்டில் அவர் விட மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம சித்தர் தனிதாசன் தலைவர் இவர் அங்கே ஃபோன் பண்ணுறாரு, இங்கே ஃபோன் பண்ணுறாரு, நான் அங்கே ஃபோன் பண்ணுறேன், இங்கே ஃபோன் பண்ணுறேன், இவர் அதிகாரிகளுக்கு பேசுகிறோம். இல்லை ஆனால் நான் சொன்னேன் வரமாட்டாருங்க, அவ்வளோதான். பழைய பாஸ்போர்ட் வச்சா எப்படிங்க விடுவாங்க, சாத்தியமே கிடையாதுங்கன்னா வந்துட்டார். அடுத்த நாள் காலையில் அங்கே இருக்காருங்க. என்ன தலைவா அப்படின்னா எல்லாம் பார்த்தாச்சு, 3வது ஃப்ளைட்டில் ஏறி வந்துட்டார், தாய்லாந்து வந்து வந்தார். அந்த மாதிரி மிகப்பெரிய திறமைசாலி. அதெல்லாம் டென்ஷன்லாம் ஆக மாட்டார். அதுதான் இவர்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னென்னா சிம்பிளாக அப்படியே அப்படியே வந்தால் இதில் வாங்க போகலாம், டீயை போடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனிதர், தன் உழைப்பால் உயர்ந்தார். அதனால் அவர் மேலே எனக்கு மிகுந்த மரியாதையும் அன்பும் உண்டு. அவரை பற்றி நிறையா எனக்கு தெரியும், இருந்தாலும் அவரை நேரில் சந்தித்தது இப்போ தான் சமீபத்தில் வெளிநாட்டில் தான் பார்த்தோம், பேசினோம். 2 நாள் 3 நாள் அவரை ஃபாலோ பண்ணேன். ஆனால் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். இப்போ நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க, ஓகே, சிம்பிள், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஒரு திரைப்படத்தில் வேறு நடிச்சிருக்கீங்க, டான்ஸ் எல்லாம் வேறு ஆடிருக்கீங்க கதாநாயகிகளோட, அதுவும் தாய்லாந்துலேருந்து சைட் டான்ஸர்லாம் வச்சு ஆடிருக்கீங்கன்றாங்களே, அது உண்மையா? அது என்னென்ன, அது என்ன படம்னு பேர்?
கடவுள் 2 வேலு பிரபாகரனுடைய இயக்கத்தில். அது சரி.
அப்போ மோடிக்கு அடுத்து நீங்கள் தானே?
ஆமாம் ஆமாம்,
அவர் கடவுள் ஒன்று, நீங்கள்.
கடவுள் 2ல் அவர் வச்ச பேர். அதை வந்து நான் நடிக்க காரணமே எனக்கு அந்த உணர்வே கிடையாது.
சிவாஜி சாரை பிடிக்கும். முக்கியமாக எம்ஆர் ராதா ரசிகர் நான்.
ஓ ஓகே ஓகே
திரைப்படத்துலேயே ரொம்ப பிடிச்ச நடிகர் எம்ஆர் ராதா சார் தான்.
ஓகே.
சின்ன ஒரு இடம் யூடியூப்பில் போனால் கூட அதை பார்த்துருவேன்.
நிச்சயமா.
உங்கள் வீடியோ எப்படி இப்போ தொடர்ந்து பார்த்துருவோம். நீங்கள் ட்ரம்மு உலகம் போகிற கூட இப்போ பேசியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த காருங்கெல்லாம் சீக்கிரம் சின்ன காரெல்லாம் வித்தர சொல்லி பேசியிருக்கீங்கள்ல.
ஆமாம்.
எப்போவுமே நைட்டில் நான் செல்ஃபோனில் அப்படி தள்ளி விட்டு சவுண்டை கேட்டுக்கிட்டு தான் தூங்கிட்டு இருப்பேன், கதை கேட்டு தூங்குற மாதிரி.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அது மாதிரி எனக்கு வந்து அதில் அவ்வளோ ஈடுபாடு. அதான் நிஜம்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம அந்த பொருளாதார மாநாட்டில் மலேசியாவில் நடந்தப்போ கூட ஒருத்தர் சொன்னார், நான் ஜப்பானை சேர்ந்த ஒருத்தர், நம்ம இப்போ தமிழர்களுக்கு தொழில் இப்போ ஏற்பாடு பண்ணுறது, கடன் கொடுக்குறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம். நம்ம யார்ட்டையும் கடன் வாங்க போகிறதில்ல, நம்ம தொழில் பண்ண போகிறதில்ல. அப்போ கேட்டிருக்கும்போது யாருக்கா 4 பேருக்கு உதவுற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், ஜப்பான் ஃபண்டில் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கும்போது அவர் ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, எல்லாருமே உடனே இப்போ தொழில் ஆரம்பித்தோடனே கோடீஸ்வரன் ஆயிடணும், பணக்காரன் ஆயிடணும், நம்ம உடனே பெரிய ஆள் ஆயிடணும்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது பிஸ்னஸ்ன்றது. அது வந்து நீங்கள் உங்களுக்கு ஆர்வம் வேணும், உழைப்பு வேணும், முயற்சி வேணும். அதுக்கப்புறம் தான் அந்த ப்ராஜெக்டை வச்சு தான் கடன் தருவாங்களே தவிர, நீங்கள் கேட்ட உடனே வந்தீங்கன்னா வாங்க வாங்கன்னு உங்களை கூப்பிட்டு யாரும் கடன் தர மாட்டாங்க அப்படின்னு ஒரு நல்ல பாயிண்ட்டை சொன்னார். இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய தொழிலதிபராக வளம் வந்து கொண்டிருக்க சர்வதேச அளவில் நீங்கள் வந்து கார்ப்பரேட் கம்பெனி, உண்மையிலேயே ட்ரம்ப்பை மிஞ்சிட்டீங்க.
ம் ம்
ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய வியாபாரி, இன்றைக்கி வந்து அவர் இன்டர்நேஷ்னலாக பண்ணிருக்காருன்னு வைங்க.
ம்
நீங்கள் வந்து ஒரு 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 பிரியாணின்ற பிராண்டை இன்டர்நேஷ்னல் பிராண்டாக கொண்டு போனது நீங்கள் தான். அதில் வந்து இப்போ தமிழர்களில் மாற்று கருத்தே கிடையாது, நீங்கள் தான் கொண்டு போனீங்க. இப்போ வரக்கூடியவங்களுக்கு இப்போ எந்த தொழில் வேணாலும் செய்யட்டும், நீங்கள் வந்து கீழ் லெவல்லேருந்து வந்தவராக நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் தான் பதிவு செஞ்சுருக்கீங்க.
ஆமாம்.
இவர் உச்சத்தில் இருக்கீங்க, கூலாக இருக்கீங்க, ஜென்டிலாக இருக்கீங்க, அப்படியே இதாக இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் என்னென்ன சொல்ல விரும்புகிறீங்க தொழில்?
காலையில் என்கிட்ட ஒரு 10 ஆண்டுகளாக பணியாற்றிய தம்பி வந்தார், ராஜுன்னு. எப்போ குழந்த பிறந்திருக்குண்ணே, நீ தான் பேர் வைக்கணும்னு கொண்டாந்து கையில் கொடுத்தாரு. இந்த 3 நாளாகவே நம்ம வியட்நாம்லேருந்து நான் அந்த மேடையிலையும் சரி தமிழை எந்த அளவுக்கு நான் பேசினேன், யாழ் தமிழர்கள்லாம் தமிழில் பேர் வைங்கன்னு 4 நாளைக்கு முன்னாடி முல்லைத்தீவுலேயும் உரையாற்றிட்டு தான் வந்தேன், தமிழ் பேர் சூட்டுங்க அப்படின்னு. அப்போ அந்த தம்பி குழந்தைய கையில் கொடுத்த உடனே நான் கனிமொழின்னு ஒரு பேரை வச்சுட்டு உடனே பதிவு போட்டேன். நிறைய பேசினவன்ட்ட கடைசி வரியை நான் முடிக்கும்போது, தமிழ் தான் நம்ம உயிர் மூச்சு, தமிழ் தான் நம்ம வாழ்வு, அந்த மொழி தாய் தந்தைக்கு அப்புறம் அதை பேசி தான் வாழ்ந்துருக்குறோம். ஒரு நாள் அதுக்கு நம்ம அவமானமோ எது இழிவாவோ யாரும் கௌரவ குறைவாவோ எடுத்துக்காதீங்க. ரத்தத்திலேயே அது வரக்கூடாது, அது உணர்ச்சியிலே இருக்கணும், நரம்பு இது இருக்கணும். ஒரு நம்ம மொழினா அது நம்ம உயிர் அப்படின்னு அந்த தம்பிகிட்ட சொல்லிவிட்டு பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னா நான் மாதிரி பண்ணிட்டேனே, ஒரு கேட்ரிங் சர்வீஸ்லாம் ஆரம்பிச்சுட்டேன், உங்கள்கிட்ட இருந்தால் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நான் அவருக்கு கொடுத்த அட்வைஸ் என்னென்னா, எந்த நேரத்துலேயும் நிலை தடுமாறிடாத, எந்த தருணத்துலேயும் கோவப்பட்டுறாத, கோவத்தை கையாள், அவங்கள நீ கையாள். நம்ம மாறுபடணும் மனிதர்கள்ட்டிருந்து.
சகிப்புத்தன்மை தான் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ரா தம்பி. அதை விட்டுட்டோம் நம்ம பக்கம் 100 உண்மைகள் இருக்கும். நான் பாஸ்மதி ரைஸை போடும்போது 1991 எப்படியாவது ரோட்டில் போட்டது மக்களிடத்துல சேர்த்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் போடுறேன். அதை பாத்திராத மக்கள் அந்த சுவையை பார்த்துட்டு என்ன இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக்கி விட்டாங்க. என் நோக்கம் வேறு, ஒரு ஏழையும் இதை சாப்பிடணும். இட்லி பீப்பெலாம் போடுறேன், உடம்பு தாங்கலை. இந்த டிபி நோயாளி மாதிரி இருப்பான் ஆள். நானே காலையில் எந்திரிச்சு அரிசிலாம் வாங்கிட்டு வந்து மாவாட்டி வச்சுட்டு புளிக்க வச்சுட்டு அப்புறம் போய் கறி வாங்கிட்டு வந்து நானே சமைச்சு ஒரு தண்ணி ரூமில் காற்று போக கூட இடம் இருக்காது. அதை தள்ளுண்டியிலெல்லாம் ஏற்றி அடுக்கி எடுத்துகிட்டு போய் இட்லி ஊற்றி நானே பீ போகிறது நெசப்பாக்கத்தில் அந்த சாலை மேலே வச்சு வியாபாரம் பண்ணுவேன். உடம்பெல்லாம் அப்படி போய் காலையில் வெங்காயத்தை உளிச்சு வச்சிடலாம் அப்படின்னு இப்படி உளிச்சிருப்பேன். நானும் கத்தி ஒன்றா தூக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி யோகா பண்ணால் கூட படுக்க முடியாது என்னால், உடம்பு ஏறி போச்சு. இப்படி இப்படி சம்மன் போட்டு வெங்காயம் உளிப்பல்ல அப்படியே தூங்கிடுவோம். அந்த கத்தி விடிஞ்சு பார்த்தா கத்தி மேலே தான் இருப்பேன். சில நாள் என்ன பண்ணுவோம், தள்ளுவண்டி கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு வரும்போது குராம்பேட்டையில் ரெண்டு பக்கமும் புளியா மரம் இருக்கும். இப்போ இல்லை, ரோடு அகலப்படுத்திட்டாங்க. பான்ஸ் கம்பெனியாண்டு அப்படி மேடு ஏறும். அதை விழுந்து இந்த முட்டிக்குள்ளே செங்கல்லே போச்சு, உள்ள கல்லை அதை எடுத்து போட்டு கட்டு போட்டுட்டு வேலைக்கு போயிட்டேன். அது வேறு விஷயம், ஓய்வெல்லாம் கிடையாது. ஒரு நாள் கூட அந்த காயத்துக்கு நான் ஓய்வு எடுத்ததில்லை. அந்த அப்போ அந்த பஸ்ஸுக்கு போய் உக்காந்தோன்னா விடிஞ்சு என்னை தாண்டி தாண்டி நடந்துக்கிட்டு இருப்பாங்க. தூங்கிடுவேன் பஸ் ஸ்டாண்டுலேயே, உடம்புல ஒன்றுமே இருக்காது. அந்த மறுநாள் வெங்காயம் உளிக்கிற கத்தி மட்டும் இடுப்பில் வச்சு பாலித்தீன் கவரில் காசை சுற்றி வச்சு பஸ்ஸுக்கு நைட்டு ஆவடி பஸ் வரும், கேகே நகர் வர, அப்படி தூங்கிடுவேன். அதுதான் எனக்கு தெரியும். உலகத்தில் பீச்சு சினிமா எதுவுமே தெரியாது. இளைஞர்களுக்காக சொல்கிறேன். அப்போ இன்றைக்கி அவனுக்கு சொன்னேன், சகிப்புத்தன்மை மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. நான் பாஸ்மதி ரோட்டில் போட்டிருக்கும் போது சாப்பாடு நல்லா இருக்குது, எப்பட்றா அந்த சேமியாவை அப்படி கட் பண்ணேன்னு கேட்பாங்க. நம்ம பக்கம் எவ்வளோ எப்படி இருக்கும் எனக்கு, சேமியாவை கட் பண்ணிட்டேனா, இதை ஒரு வேலையை செஞ்சு நீ இதை ஏமாற்றிட்டு இருக்கிறியா ரோட்டில் போட்டு சேமியாவை பிரியாணின்னு, நல்லா இருக்குடா ஆனால் ஏமாற்றி பிழைக்காத, சேமியாவை நறுக்கி போட்டு அரிசிங்க அதுன்னு ஒன்று. நான் அந்த டபுள் டீர் கவரு பாக்கெட்டு எல்லாம் மல்லிகை கடையில் வாங்கிட்டு வந்து அரிசி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்குவேன். நம்ம நேர்மை இருக்குது. அவன் சேமியான்னு சொல்லிட்டான்னு கோவப்பட்டோமா என்ன ஆகும், புரிய வச்சேன். இல்லைங்க இது சார் இப்படி ஒரு அரிசி இருக்குங்க, இதெல்லாம் வெளிநாட்டில் பெரிய பெரிய ஹோட்டலில் 5 ஸ்டாரில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, இதை தான் நான் சாலையோரத்தில் போடுறோம், அப்போ தான் அந்த அரிசியை மூந்து பாருங்க, மணக்கும் பாஸ்மதி அப்படியே. அப்போ அப்படிலாம் பொறுமையாக போவேன். என்ன பேசினாலும் வாங்கிட்டு போவேன். மழை பெய்யும், வெயில் அடிக்கும், புயலோடும். அந்த பெட்ரோமாஸ் லைட்டு மேண்டல் மட்டும் கொட்டிடக்கூடாது. மழை கொட்டும், நான் அந்த பெட்ரோமாஸ் லைட்டு கவரை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே ஒட்டிக்கிட்டு உட்காந்துருப்பேன் ரோட்டு மேலே. உழைப்புனா வாயில் சொல்கிறது உழைப்பு இல்லை, தாங்கணும்.
வலிகளையும் வேதனைகளையும் தாங்கணும். இப்படி வண்டி தள்ளிட்டு போவேன் தாம்பரத்தில் மார்க்கெட் ரோட்டில் தள்ளுவண்டி காலையில் பிரியாணி ஆக்கி, அது ஒரு கதை. அதுக்கு ஆக்கிறதே எவ்வளோ கஷ்டம், அதை தூக்கி வைக்க ஆள் இருக்காது. ரெண்டு பக்கமும் ரோட்டில் போவேன். முள் செடிக்குள்ளே சீட்டாடுவாங்க, அங்கே போய் நிற்பேன். அண்ணா கொஞ்சம் தூக்கி வைங்கன்னு. டெய்லி இந்த போராட்டம் நடக்கும். அதுக்குள்ளே எனக்கு டைம் பார்ப்பேன். 12 மணிக்குள்ளே கடையை போடலன்னா சாப்பாடு டைம் போச்சுன்னு பெண்ணி நின்று போயிடும். உயிரே இருக்காது உடம்புல. வேறு எதெல்லாம் நினச்செல்லாம் பார்க்க முடியாது எதையுமே, அப்படி இருக்கும். அப்போ அவங்க வந்து தூக்கி வச்சுட்டு, நல்லா இருக்கே வாசனை, எங்கே போட்டிருக்கு அந்த கடை? எம்ஆர் தேட்டர் வாசல் தானே, நான் வரேன் சாயந்தரம் அப்படிம்பாங்க. அவங்கெல்லாம் எனக்கு வாடிக்கையாளராக மாறிட்டாங்க. அப்படி தள்ளிக்கிட்டு வருவாங்க. அண்ணே வழியும்பேன். அந்த சம்மூர் ரோடுன்னு சொல்லுவாங்க தாம்பரத்தில், நீ மார்க்கெட் ரோடு. டேய் இப்போ எப்படி பையன் அப்படி அப்படிம்பான். வரும் பாருங்க, அப்படியே கண்ணீர் கண்ணிலேருந்து இப்படி குமிவேன், அப்படியே தரையில் ஊற்றும் தண்ணி. இந்த கண்ணை துடைக்கும் போது என்ன தெரியுமா நினச்சேன், இந்த கண்ணீர் துளி வீண் போயிடுமா அப்படியே.
நிச்சயமா நிச்சயம்.
என் தாய் மீது ஆணையாக, இந்த தமிழ் மேல் ஆணையாக அப்படி தான் எடுத்தேன் அந்த இடத்துல. இந்த இப்போ கூட எனக்கு கண்ணீர் வந்துருச்சுப்பாங்க. அந்த அவ்வளோ கோவத்தை அப்படி என்னடா கேட்டோம், வலினும் தள்ளிட்டு வரோம். தள்ளுவண்டி ஒரு ஆள், அதில் 2 குடம் தண்ணி, ஒரு டேஸாக வச்சு இப்படி தள்ளிட்டு வரேன். ஒரு சேப்பு துண்டை போட்டுக்கிட்டு நஞ்ச சட்டை டெய்லியும் துவைச்சி துவைச்சி அது ஓட்ட விழுந்துருச்சு. என்னடா கேட்டோம், வலின்னு கேட்டோம். தமிழன்னு சொல்கிறோம், அவனும் தமிழன் தானே. சரி, எவனோ ஒருத்தன் ஒரு இப்படி பிறந்திருக்கான் இந்த மண்ணில். அப்படி அந்த கண்ணீரை பார்த்துட்டு தொடச்சிட்டு கண்ணை அப்படி பொறுமையை கையாண்டேன். அடுத்து கொண்டு போய் தள்ளுவண்டி ரோட்டில் வச்சிருவான். இளைஞர்களுக்காக சொல்கிறேன், வலி வேதனைகளை தாங்கலைன்னா வாழ்க்கை கிடையாது. ஒரு நாள் இல்லை கனவுங்கிறது. ஒரு விதை எப்படி மரமாகுதோ அது போல என் வாழ்க்கை மனிதன் வெற்றி பெறுவது. அடிப்படையிலேருந்து வரேன். சாப்பிடுவானுங்க, சாப்பிட்டு 2 பேர் சாப்பிட்றான்னா சாப்பிட்றதுனையும் ஒழுங்காக இருப்பான். அப்புறம் போதை வந்த மாதிரி நடிப்பான். அவனுக்கு தெரியும் பெட்ரோமாஸ் லைட் ஆட்டினா காசு வாங்க மாட்டான், நம்மளை கவனிக்க மாட்டான்னு. ஒருத்தன் போயிடுவான், ஒருத்தன் கூப்பிட்ற மாதிரி பின்னாடி போய் 2 பேரும் சேர்ந்து ஓடிடுவானுங்க காசு கொடுக்காம. பேசாமல் நிற்கணும். அடுத்து போலீஸ், நைட்டிலலாம் கடை நடத்தக்கூடாது. நாங்கள் வந்தோன்னே அவருக்கு எதை அடிக்கணும்னு தெரியும். பெட்ரோமாஸ் லைட்டு தான் உடைக்க பார்ப்பார். அந்த அடி எத்தனை முறை வாங்கியிருப்போம் இந்த தோளில் போய் நின்றுக்கும். அப்படி அப்படி 2 போட்டு அடுத்த கடையை அடிக்க போயிடுவார். அவ்வளோதான். அது பித்தால காப்பு போட்டிருக்கும். இப்போல்லாம் அந்த லத்தி இல்லை.
ஆமாம் ஆமாம், அது கொடூரமான.
அப்படி நெருப்பு சுட்ட மாதிரி இருக்கும். ஒரு வாரம் இல்லை, ஒரு மாதத்துக்கே வலிக்கும் அந்த வலி. அதை தாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் சாப்பிடுவானுங்க. பீஸ் போடுறா அப்படிம்பானுங்க. பீஸ் போடுவோம். நான் இப்படி பாட்டுமா என்னடா மொத்தம் பார்க்குறேன். அப்படியே இந்த தட்டை எடுத்து மூஞ்சில் அடிப்பான். சாப்பிட்ட தட்டியை அது என்ன உள்ளே சாப்பிட்றியா பொறிக்கிங்க. அது ஏன் தாங்கிக்கணும். கடைசியாக அந்த கடையெல்லாம் முடித்து மழை பெஞ்சதுன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த நினைவு பாருங்க, மழையில் தள்ளுவண்டி தள்ளிட்டு வீட்டுக்கு போகும்போது பாட்டு பாடிக்கிட்டு தள்ளிட்டு போவேன். மழை பெய்யுதுன்னா எனக்கு தெரியாது, அப்பா குளிர்ச்சியாக இருக்குதுடான்னு நினைகிறத இப்போ நினச்சாலே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது என் வாழ்க்கையை. அப்புறம் அந்த காய்கறியெல்லாம் வாங்குறதுக்கு காலையில் காஜா பீடி பை தான், தலையில் விறகு, காஜா பீடி பையில் காய்கறி, கோழி ஒரு கையில் கட்டுனா அதை தூக்கி இந்த தோளில் வச்சேன்னா ரத்தம் ஒழுவும் இந்த உடம்பெல்லாம். அங்கே போய் தொடச்சிக்குவேன். சைக்கிள் கிடையாது, சைக்கிள் கடையை ஆமாம், அது மேலே வடிகிறது கோழி ரத்தம், உள்ளே ஓடுறது போகிறது நம்ம உயிரை வச்சுட்டு அந்த சைக்கிள் கடை பார்ப்போம்.
கோழி ரத்தம் தானே.
ஒரு இஸ்லாமியர், அவர் கூடுவாஞ்சேரியில் அந்த திட்டில் உட்காந்து சைக்கிள்லாம் தொடச்சி பழைய சைக்கிள் வச்சுருப்பார். எவ்வளோங்க 50 ரூபா 50 ரூபா கொடுத்தேன், என்னால் வாங்க முடியாது. 5 5 ரூபாயாக கொடுத்து வச்சேன். ஒரு 10 ரூபா சேர்ந்தோன்னே 150 ரூபானாரு, 50 ரூபா சேர்ந்துருச்சு. 10 நாள் 5 5 ரூபாய் கொடுத்து வச்சுட்டு போவேன். அவர் பாவம் பார்த்து 50 ரூபா சேரும்போது சைக்கிளை கொடுத்துட்டார். இன்றைக்கி இருக்கிற இந்த ரேஞ்ச் ரோவர், அது இந்த ரேஞ்ச் ரோவர் வந்து BMW, இதெல்லாம் அந்த சந்தோஷம் இன்றைக்கெல்லாம் எனக்கு கிடையவே.
இன்னைக்கு எத்தனை காரணம் இருக்குது?
விமானம் வாங்கினா கூட எனக்கு சந்தேகம் வராது. அந்த சைக்கிளை வாங்கி மெரிச்சோம் பாருங்கள், எனக்கு ஒரு இன்ச்சு எட்டாது, கொஞ்சம் குள்ளம் இல்லை, ஆள் ஸ்லிம் இல்லை. பின்னாடி தக்காளி பாக்ஸ் அப்படி பிடிச்சிட்டு ஒத்த கையில் சைக்கிள் ஓட்டுவேன். சாகாசம்லாம் பயங்கரமாக இருக்கும். வறுமை கஷ்டம் ஒன்றும் தெரியுதுல, அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அந்த சைக்கிள் இங்கேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் ஓட்டிகிட்டு போய்வான். நம்மளும் வாழ்க்கையில் சைக்கிள் வாங்கிட்டோம்டான்னு இப்படி ஒரு சைக்கிளை வாங்கினேன்.
டோல்கேட் இல்லாதனால சைக்கிளில் செங்கல்பட்டு வரைக்கும் போயிருக்கீங்க.
அதுக்கப்புறம்
இப்போ போக முடியுமா நீங்கள்?
இதில் வேறு டபுள்ஸ் எங்கள் ஒய்ஃப் வேறு உட்கார வச்சு வா ஏறு, ஐயோயோ நான் குதிச்சிருவோம்பாங்க. எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியில் ஓட்டுவேன். நீ என்ன ராக்கெட்டு மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கிறேன்னு ஒரு கையில் இப்படி பிடிச்சிக்குவேன் பாக்ஸை, அவர் கையில் சைக்கிள். அப்படி இருந்த உடம்பு இது, உழைச்ச உடம்பு. ஏன் சொல்கிறேன்னா இளைஞர்களுக்கு என்னமோ இன்றைக்கி நினைக்கலாம் இந்த வெள்ளை சட்டை உடம்பு பணம் இருக்குதுன்னு. ஒரு நாள் நான் பணம் சம்பாதிக்கணும்னு சத்தியமாக நினச்சதே இல்லை. என் மொழி மீது அநேகம். நான் என்ன தெரியுமா நினைப்பேன், தள்ளுவண்டியில் சாப்பிட்றவங்க வாயை பார்ப்பேன், நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா இல்லை பத்துமா அவங்களுக்கு, இதை தவிர எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. இன்றைக்கி எங்கள் பிராஞ்சி நடத்தினிட்டெல்லாம் நான் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஐயோ என்ன கொடுக்க முடியும்னு பாரியா, தன்னால் ஓடும். இந்த கல்லாவை நான் பார்த்ததே கிடையாது. அவங்களே தான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நல்லா இருக்குமா, இன்னும் உயர்ந்த என்ன வருவாங்க. என்னப்பா இந்த கடையில் மியா வைத்திலிங்கம் அப்போ எம்எல்ஏ, அப்போ பழைய எம்எல்ஏ அவர் தான் 2-3 பேர். அப்புறம் தான் எல்லாம் ராசாவாக இன்னொருத்தர் இருப்பார் ஏடிஎம்கேல வருவார். ஒரு பெட்டி கடையில் புக்கு படிச்சுக்கிட்டு என் பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிடு. இப்படி ஃபேமஸ் ஆகுது என் கடை. ஏன்னா தள்ளு வண்டினா பீ பிரியாணி, செத்த மாடு செத்த கோழி போடுவாங்கிற காலங்கள். அந்த காலம் சாப்பிட மாட்டாங்க. இன்னும் எப்படி ஒருத்தன் தள்ளு வண்டி வச்சுருக்கான். நாம திமுக நகரச் செயலப்பா கண்ணியப்பேன், நகரமன்ற தலைவர் எஸ்ஆர் ராஜா இன்றைக்கி எம்எல்ஏவாக இருக்கார். இவங்கெல்லாம் வந்து அப்படி அந்த சாப்பாடை தூரத்துலேருந்து கிட்ட நின்னா தப்பாயிருமேனு பெரிய ஆளுங்கெல்லாம் நின்று சாப்பிட மாட்டாங்க. வாங்கிட்டு போகும்போது எனக்கு ஒரு செய்தி, அந்த வாட்சி கடை ராஜேந்திரன் அண்ணன் திமுக கவுன்சிலர் அவர் வந்து சொல்லுவார், அப்பா ஒரு கடை போடுப்பா, எல்லாம் ஒண்டிக்கிட்டு சாப்பிட்றாங்கன்னு. என்னமோ நான் பாக்கெட்டில் பணம் வச்சுக்கிட்டு கடை போடாத, அது நிறைய பேட்டியில் சொல்லியிருக்கேன். ஒரு சீட்டை கோகுல செட் பண்ணிட்டுன்னு போட்டு அதை எடுக்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் சூரிட்டி கொடுத்தா தான் பணத்தை கொடுப்பாங்க சீட்டை. இதுக்கு ஒருத்தரை பிடிக்கிறேன், நல்ல மனுஷன் ராஜேந்திரன், அவரும் ஒரு திமுக வட்டச் செயலாளர். அப்புறம் வா கண்டிப்பாக தான் நகரச் செயலர், இப்போ இல்லை தவறிட்டார். அப்போது அந்த சீட்டை போட்டு எடுத்து ஒரு 15,000 20,000 எடுத்துவிட்டேன். கடையை பார்த்துட்டேன். ஒரு டீ கடை, டீ பட்டறையை உடச்சிட்டு டீ ஆற்றின அந்த திட்டு சுற்றி அப்படி இருக்கும், அதை எடுத்துகிட்டு அதை பிரியாணி வச்சுட்டேன். பிஸ்கட் எடுக்க வச்சிருந்த பாட்டில் வச்சிருந்த டேபிளை, அந்த பாட்டில் இருந்தாண்டு ஒன்று கூட கம்பி இருக்கும், அந்த கம்பியை எடுத்துகிட்டு கல்லாவாக்கிட்டேன். ஏற்கனவே 2 டேபிள் அதில் இருந்தது. கடை சின்னது, இவங்க தான் நீங்கள் தான் வந்து திறக்கணும்னே அப்படின்னு அவரும் திமுககாரரு, அவர் கூடயே இருக்கிறனா நகரமன்ற தலைவர் கண்ணி பண்ண எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டேன். எங்கே உட்கார வைக்கிறது, கடை 2 டேபிள் தான் இருக்குது. பார்த்தேன், ஒரு பந்தலை வெளியே பெருசாக போட்டு வாழை மரமெல்லாம் கட்டி 50 சேரை போட்டு விட்டேன் ரோட்டு மேலே. இன்றைக்கி அந்த இடம் இல்லை. அப்துல் கலாம் ஐயா வரும்போது ஹைவேல அந்த லைனையே எடுத்துட்டாங்க, தாம்பரம் லைனை.
உங்களுக்கு வந்து அந்த காலத்தில் 50 சேரை ரோட்டில் போகிற அனுமதி கொடுத்துருக்காங்க. நேற்று எங்கள் அக்கா ஒரு சின்ன கையெழுத்து வாங்க போனப்போ இந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சு இப்படி பண்ணி இதெல்லாம் நினைக்கும் போதே வருத்தமாக இருக்கு.
அப்பா அவர் கேட்குறாரு, கடை எங்கப்பான்னு. அவங்க கடை இருக்குங்க
இல்லை கடை இருக்குண்ணே, அதுக்கு சொல்லலை.
அப்படின்னு அவங்களெல்லாம் சொல்லி, அப்போ வா கண்டிப்புங்கிறவர் கேட்குறாரு, நான் அண்ணா நகராட்சி ஐயா, எம்எல்ஏ மைத்திலிங்கம் சேர்மனு, 2 டேபிள் தான் இருக்குது, இந்த இதெல்லாம் காப்பாற்றுவியா நீன்னு என்ன கேட்டார். அந்த ஒத்த வார்த்தை எனக்கு அப்படியே சொல்லுனுச்சு, என்னடா நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு. அதுதான் என்னை கொண்டு வந்து அதே எஸ்ராஜா 7-8 கடையும், நம்ம இன்றைக்கி சுகாதார அமைச்சர் மா சுப்பிரமணியன் அண்ணன் ஒரு 3 கடையும், வைரமுத்து அவர்கள் 3 கடையும், பாரதி ராஜா ஒரு 7 கடைகளையும், இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கே.என். நேரு சுகாதார அமைச்சர், இது உள்ளாட்சித்துறை அமைச்சர் திருநெல்வேலியில் போன 5ஆம் தேதி, அதுக்கு முன்னாடி அதுக்கு மொதல் மாதம் 9ஆம் தேதி நம்ம சபாநாயகர் அப்பாவு.
நான் இப்போ வெளிநாட்டில் எத்தனை பிரான்ச் வச்சுருக்கீங்க, எந்தெந்த நாட்டில் வச்சுருக்கீங்க?
எல்லா நாட்டிலையுமே ஆலோசனை இருக்குது. கொரோனா போய் நான் லண்டனில் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு அங்கேருந்து வரேன், கொரோனா வந்துருச்சு. ஈஸ்டாமில் ஒரு இடத்த எடுத்து ஒரு 5 லட்சம் மதிப்புள்ள ட்ரெஸ் எல்லாம் அங்கேயே வச்சுட்டு கடை திறந்துன்னு போகிறேன். கொரோனா வந்த வாசி தடைப்பட்டு போச்சு.
இப்போ சமீபத்தில் நீங்கள் யாழ்ப்பாணத்தில்.
இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து தான் தொடங்கி, இப்போ அமெரிக்கா தான் ஃபஸ்ட்டு திறக்க வேண்டியது, அதை நிப்பாட்டி முத கடை யாழ்ப்பாணம் திறந்துட்டு தான் உலக அளவில் போகணுங்கிறது அது எனக்கு ஒரு கனவு.
ம் சரி.
இப்போ இதுக்கு நடுவுலலாம் எனக்குள்ளே ஓடிட்டு இருக்கிறது இந்த பட்ட கஷ்டமோ, நான் வளர்ந்துட்டேங்கிற விதமோ, அந்த பணமோ நெத்தியில் துளியும் எனக்கு இன்றைக்கும் இருக்காது. பணத்து இது வரைக்கும் நான் பாக்கெட்டில் வச்சதில்லை. ஒரு நாள் நான் கல்லால் அப்பா.
அது பணக்காரவங்க யாருமே வைக்க மாட்டாங்க பையில்.
இன்னொரு விஷயம்னா நான் கடையிலையும் போய் கல்லால் உக்காந்ததில்லை, நான் ஆஃபீஸுக்கும் போனதில்லை. எல்லாமே தூக்கி மக்கள்கிட்ட, எங்கள் ஊழியர்கிட்ட கொடுத்துட்டு, நீ பார்த்துக்கோ, கரும்பு இனிக்குதுன்னு வேரோட பிடுங்கக்கூடாது, கொஞ்சம் வெட்டிடு, ஒரு 500 ரூபா திருடிக்கும், அவ்வளோதான் பட்ஜெட் தாங்கும் நமக்கு, சரியா? அதுக்கு மேலே திருடனா தாங்காதடா.
அண்ணன் வந்து இப்போ ரொம்ப
இதுக்குனால தான் என் கூட ஹோட்டலில் வேலை பார்த்தவன்லேருந்து அந்த வேலை பார்த்துட்டு சம்பளம் வாங்கும்போது கரெக்டாக அவங்க ஒய்ஃப் ஏதோ மாதமாக இருக்குது, வயசானங்களே நிறுத்தி அந்த சம்பளத்தை பேக் பண்ணிவிடுவானுங்க என்ன. இப்படி சம்பளம் வாங்குவேன், கரெக்டாக நிற்பான். தமிழ்ச்செல்வன் வரேன் உடம்பு செல்லும் இறக்கப்பட்டு அந்த காசை கொடுத்து, எப்பா நான் ஒரு தள்ளுண்டி போட ஒரு 8,000 சேர்த்தணும், இதுக்கே 8 வருஷம் ஆகிப்போச்சு. இந்த தள்ளுண்டிக்கு கொடுத்துருவேன் காசை. எனக்கு வாங்க இன்னைக்கு கூட வர சட்டை விலை 900, வேண்டாம் வேண்டாம், ஒரு 600 ரூபாயில் எடுக்கும். இதுக்கெல்லாம் மனசு வராது எனக்கு, இன்றைக்கும் வராது. அப்புறம் திடீர்னு வந்துடும் கோவம் எனக்கு, ஏன்டா நம்ம எடுத்துக்கக்கூடாது, சேச்சா இதுக்கெல்லாம் தூக்கி 2 கொடுத்தோம், இது கொடுத்தோம், இது கொடுத்தோம் அப்படிமா. அந்த யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்டு வரேன், ஒரு கை இல்லாத அம்மா, இந்த இவர் தான் ஒருத்தன் லிங்கி பார்க்குறேன் பலாலி விமான நிலையத்தில்.
அதாவது இது ஒரு காமெடியை சொல்லி பிரேக் பண்ணோம். அந்த இதில் இவர் காமெடி ஒன்று வரும். அதாவது என்ன அப்படின்னா, அறம் நாட்டுக்கே 50,000 ரூபா ஸ்பான்சர் கொடுத்த அண்ணன் அவர் எடுக்கிற வேட்டி சட்டை 500 ரூபாய்க்கு எடுக்கிறாரு அப்படிங்கும்போது
அது இப்போ போயிட்டு முல்லைத்தீவில் இருக்கிறதுல இப்போ எவ்வளோ அனுப்ப சொன்ன முல்லைத்தீவுக்கு நான் உடனே அங்கே அனுப்பி விடுனேன்.
பெரிய விஷயம் தான்.
அங்கே 7 நாள் சாப்பாடு உணவும் கொடுத்துட்டேன். பொங்கலை அந்த தமிழர்களோட தான் கொண்டாடினேன். அது மாநாட்டிலே கூட நான் அறிவித்தேன், சித்திரையா ஏற்பாடு பண்ண மாநாட்டிலேயே. அதை வீடியோ போடாதீங்கன்ட்டு ஒரு 500 பேர் டேபிள் சேர், அது ஒரு விளம்பரம் வேண்டாம், அந்த நாடே பாதிச்சிருக்குதுன்னு.
ஈழத்தமிழர்களை பொறுத்தவரைக்கும் தலைவர் பிரபாகரனுக்கு அடுத்து இப்போதைக்கு கரண்ட் ட்ரெண்டில் இருக்கிறது அண்ணன் தான். ஏன்னா அந்த மாநாட்டில் ஈழத்தமிழர்கள்லாம் பெரிய அளவில் வந்து பிரான்ச்சைசி கேட்டுட்ருக்காங்க.
ஆமாம், உண்மைதான், உண்மை இல்லை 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 அதை காதிலேயே வெல்வெட்டித்துறையில் வந்து தம்பிமாருங்க சொன்னாங்க, அண்ணனை பார்த்த மாதிரியே இருக்குது நான் நீங்கள் வந்தது இந்த விழாவுக்குன்னு. அந்த இருட்டில் தேடி பிடிச்சி அந்த விழாவுக்கு போய் சேர்றதுக்குள்ளே எனக்கு நம்ம ஊர் மாதிரி ஏதோ டியூப் லைட்லாம் கட்டி ஐயப்பன் பக்தர்கள் எல்லாம் அழைச்சிருந்தவங்க ஏதோ பயங்கரமாக இருக்குன்னு போகிறேன். நாங்கள் போய் வண்டியை நிறுத்திவிட்டு ஒரு லைட்டு கூட இல்லை, காடு. ஏய் சவுண்டு எங்கேயாவது கேட்குதான்னு பாரியா, பாட்டு பாடுற சவுண்டு. அந்த பக்கம் கேட்குது. நைட்டில் அங்கே 8 மணி ஆகிட்டா நம்ம ஊருக்கு 1 மணி 2 மணி மாதிரி.
சாயந்தரம் ஆயிட்டாலே ஆள் இருக்க மாட்டாங்க.
என் கூட வந்தவன் 2 பேர்,
அந்த ஹைவே ரோட்டை தாண்டிட்டிங்கனாலே உள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க.
என் கூட வந்த 2 பேர் ஒரு நாள் இருக்க மாட்டேன்னு கொழும்பு ஓடி போயிட்டாங்க. திருநெல்வேலி ஓனரும் மதுரை ஓனரும். ஐயோயோ இந்த ஊரில் எவன் இருப்பான் அப்படின்னு எனக்கா தேடி போய் அந்த விழாவில் கலந்துக்கிட்டேன்.
பொழுது போகாதாங்க, யாரும் வரமாட்டாங்க.
அங்கே நம்ம ஐயப்ப மத்தர் வீரமணி தாசன் பாடிக்கிட்டு இருக்கிறார்.
ஆனால் ஒரு தப்பு மட்டும் பண்ணிட்டீங்க, நான் கடைசியில் சொல்கிறேன் இப்போ நீங்கள் முடிச்ச உடனே.
நான் சொல்கிறேன். அப்போ கலந்துக்கிட்டேன். கலந்து இதை பார்த்துட்டு வந்தால் அவர் எனக்காக ஒரு பாட்டு பாடினார், அன்னதான பிரபுவே சரணமையப்பான். அவர் என் புராணம் பாட ஆரம்பிச்சிட்டார் கோயிலில். அந்த மக்களுக்கு எல்லாம் முடிஞ்சதை செஞ்சுட்டு இப்போ வியட்நாமிலேருந்து வந்த வெட்டி முல்லை யாழ்ப்பாணம் போயிட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு போக விடலை பத்திரிகையாளர்கள். ஏதோ அம்மா பாலியில் ஏதோ பேசிட்டேன், இந்த பாலியெல்லாம் திருட்டுத்தனமாக இருக்குது, எல்லாம் ஓப்பனாலாம் இருக்கிறவங்களாம் தப்பிச்சுக்கிறான், இல்லாத ஏழைங்களை பிடிச்சி கைது பண்ணி உள்ளே போட்டுறீங்கன்னு பேசிவிட்டேன்.
ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் வந்து உண்மையிலே எங்களை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். குத்துவிளக்கு ஏற்றுறப்பே எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
அதுக்கு பிடிச்சிக்கிட்டாங்க என்ன, நீ எப்படி பேசுவ அப்படின்னு. என்னமோப்பா இந்த நாடு நல்லா இருக்குன்னு பேசிவிட்டேன். எங்காலும் அங்கே போய் நாங்கள்லாம் மாநாட்டுக்கு போனோம், கலப்பி தெரு எங்கன்னு யாரையாவது காணோம்னு போனாவே மஜா சென்டரில் காலை நீட்டி நம்மளுக்கு உட்காந்துருப்பாங்க, அங்கே கண்டுபிடிச்சிருவேன், இந்தா இங்கே இருக்காங்க பாருங்க. அதை தப்பாக பேசிவிட்டேன் அதை தாண்டி தனி மனித ஒழுக்கம் பேசியிருக்கேன். தனி மனித ஒழுக்கத்துக்கு இந்த தமிழ்ச்சனுடைய வாழ்க்கை தான்டா. ஒரு சினிமாவை பார்க்க பீச்சு ஒரு நாளும் எனக்கு வாழ்க்கையில் தெரியாது. நான் முன்னுக்கு வரந்துனையும் என் தாய் ஜாக்கெட்டே போட்டது கிடையாது. எங்கள் அம்மா பழனிம்மா பஸ் ஏறினது கிடையாது, சினிமா பார்த்தது கிடையாது. எங்கள் ஊர் அந்த சிவகுமார் ஒரு படம் நடித்த ரோஜாப்பூர் ரோக்கரில் போய் ரவுக்க வாங்கிட்டு வந்து ஒரு பொண்ணு கொடுத்துருவார். நாடு நாசமாக போகுவாங்க. அந்த அந்த நிலம் தான் எங்கள் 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 அத்தை இன்றைக்கும் போடாமல் இறந்துட்டாங்க. ரவுக்க போட்டதே கிடையாது. ஆனால் இந்த புள்ள இன்றைக்கி விமானம் ஏறி போகுது. காரணம் உழைப்பு. இந்த கையை நான் ஒரு நாளும் யார்கிட்டையுமே ஏந்தன்னு தெரியல, எதுக்காகவுமே. எவ்வளோ பழக்கம். எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின் ஐயா வந்து என் கரங்களை அப்படி பற்றி கொண்டு கேட்டார், நம்ம இயக்கத்தில் நீங்கள் இருக்கணும். கே நேரு அண்ணன் ராசா அண்ணன் உட்காந்துருக்காங்க அறிவாலயத்தில். 3 காப்பி சாப்பிட்டோம். நான் பேசுகிறத ரசிக்கிறார். இவ்வளோ பட்டு வெறும் பிரியாணி வியாபாரின்னு நினச்சிடாதீங்க. நான் ஜஸ்டிஸ் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து நீதி கட்சி தொடங்கி திக தொடங்கி திமுகலேருந்து ஏன் திமுக பிறந்தது, எம்ஜிஆர் சார் ஏன் பிரிஞ்சான்னு எல்லா வரலாறும் எனக்கு தெரியும். பெரியார் யாருன்னு தெரியும்.
அதுதான் அவர் அண்ணன்ட்ட வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கல்லூரியில் போய் பெருசாக படிக்கல அப்படி இல்லைன்னா கூட அவர்களுக்கு என்ன தெரியுமோ அதை தாண்டி அதை ஒரு வீச்சில் வந்து போய் நிறைய விஷயங்களை படிச்சிருக்காரு.
மானமும் அறிவும்.
அவர் இவ்வளோ நேரம், ஏன்னா நீங்கள் 10 மணி ஆச்செல்லாம் சாப்பிட போகணும். ஸோ அண்ணன் பேசுனேன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம இன்னொரு தருணத்தில் நம்ம பேசுவோம். கேளுங்க, கட்டாயம் அண்ணன்ட்ட கேளுங்க.
சென்னையில் இருக்கிறது ஒரு 12 இருக்குங்க. 12ஐயும் நான் அடுத்து கொடுத்துட்டேன் எல்லாம். ஆமாம், ஒரு இடத்துல பண்ணி பல இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் வரும். இல்லை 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 இல்லை, பிரியாணி மட்டும் ஒரே கிச்சன், எப்போவுமே சென்ட்ரல் கிச்சன் தான். Thank you.
நிச்சயமாக வந்து இப்போ இளைஞர்களுக்கும் இதை
ஆனால் சென்னையில் வந்து டல் ஆகிடுச்சு. நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலை. சாலையோர கடைகளும் இரவு கடைகளும் வளர்ந்துட்டு இருக்குது. அது கூட போட்டி போடக்கூடாதுன்னு நான் இங்கே விட்டுட்டு நான் அப்படியே வெளியே போயிட்டேன். என்ன கூட கேட்டாங்க, நீங்கள் 100 ரூபாய்க்கு கொடுங்களேன், ஏன் 200 ரூபாய்க்கு RR விற்கிறேன்? நான் 200 ரூபாய்க்கு 2 பேர் சாப்பிட்றதான் கொடுத்துட்டு இருக்கிறேன். அது பிரித்தா 100 ரூபா பிரியாணி தான். இல்லை, கண்டிப்பாக நவீனப்படுத்துவோம். என்னன்னா இவ்வளோ செலவு பண்ணி போடணுமா? பிள்ளைங்க எல்லாம் ரோட்லேயே நல்லா கொடுக்குறானுங்களே இப்போ தான் 50 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் வளரட்டுமே எல்லாம். சிறுகடை கூட நான் வியாபாரம் நான் போடக்கூடாது. அதனால் நான் சென்னையை டல் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே.
நான் வளர்ந்த இடம், என்னை பார்த்து தான் கடை போட்டேன்னு அவன் சொல்லும் போது நான் அவன் கூட போட்டி போட விரும்பலை. எங்கே இல்லையே அங்கே போய் பண்ணுவோம். தூக்கிட்டு போய் அமெரிக்காவில் வைப்போம், நீ சாப்பிடு பிரியாணி. மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பொறுமையும் சகிப்புத்தன்மையும்.
அவர்
இளைஞர்களுக்கு இன்னொன்று சொல்லுவேன், தோத்துட்டு நீ ஒன்றும் 70-80 வயசில் தோக்கலை, 30 வயசில் தோக்குற, 20 வயசில் முயற்சி பண்ணி தோக்குற, உன் ஆயுசு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற அந்த ஆண்டுகளை மறந்துடாதீங்க. காலங்கள் இருக்குது. முயற்சியை என்னை கைவிட்டு முயற்சி ஒருபோதும் நான் கைவிடவில்லைங்கிற எண்ணத்தோட வெறியோடு அது மேலே பயணிங்க, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நம்ம யாரையும் கை நீட்டி காட்டக்கூடாது. எப்போவுமே ஒரு விரலை நீட்டும் போது 4 விரல் நம்மளை திரும்பி இருக்கு. எந்த பொறுப்புக்கும் நம்ம தான் காரணமாக இருந்திருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் நல்லதாக இருக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், நல்ல நோக்கத்துக்கு செயல்படணும். இல்லாட்டினா அது தப்பாக தான் போய் முடியும். மனக்கட்டுப்பாடு, உன் எண்ணத்தை வெல்வது தான் முதல் வெற்றி. நீ அதுக்கப்புறம் தான் அந்த வெற்றி அடைய முடியும். என்ன தலைப்பாயை விட்டுட்டு வெற்றி அடையலைன்னு வருத்தப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. அண்ணனுக்கு ஒரு நினைவு பரிசு.
சுபாஷ் ப்ரோ கொஞ்சம் மேலே வாங்க.
இந்த தொட்டியில் லைவாக மீன் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு 4 தொட்டியில் இருந்தது. அண்ணன் வந்து அதான் சொன்னார்ல பின்னாடி நிற்கிறேன்னு, இதோட ஒரு பிரம்மாண்டமாக நடக்குது வானேன்னு கூட்டிகிட்டு போனார். போனால் இந்த அளவுக்கே இருக்கும் எல்லாம். அந்த எந்த டிகிரியில் அந்த இறால் வாழுமோ அந்த ஜில்னஸில் வச்சு உயிரோடு வச்சுருக்காங்க. நம்பவே முடியாத சுத்தம், உயிரோடு எல்லாம்.
இவ்வளோ பெருசு நண்டு 4000 கிலோ
நான் ஒரு வருஷமாக யூடியூப்பு தொடங்கி ஆர்ஆர் தமிழ் பாரு, அதை கூட சொல்ல மாட்டேன். ஆர்ஆர் தமிழ்னு பண்ணி 40 லட்சம் சம்பளம் வேறு போட்டு சமைக்க ஆள் போட்டுட்டு என்னால் கவனிக்க முடியல, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இவர் கூட்டி போய் விட்ட உடனே ஒரு இறால் அப்படி தூக்கி பிடிச்சேன். இன்றைக்கி 4 கோடி பேர் பார்த்துருக்காங்களாம். அண்ணன் காட்டிய வழி என் யூடியூப்புக்கு ஒரு விடி வழி ஆயிடுச்சு. கோபிநாத் விஜய் டிவியில் கேட்டார், என்ன எடுத்து வந்தீங்கன்னு. வயிற்றுல பசியை எடுத்து வந்தானே. அது மக்களிடத்துல ரொம்ப ரீச் ஆனது. நியூஸ் சேனல் அதே விஜயம் கேட்டது. 15 லட்சம் பேர் நியூஸ் சேனல்லே அதான் அதிகம் பார்த்த வீடியோ. நன்றி நன்றி. அதுக்கு அண்ணனுக்கு.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு சர்வதேச சதி மட்டும் இல்லை, இங்கே உள்ள சில ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகம் செய்த சதி.
இங்கே இருக்கிற குறிப்பிட்ட
ராஜீவ் காந்தியோடைய ஒப்பந்தம் தமிழர்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி பிற்காலத்தில் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார்னு சொல்லப்படுது. ஆனால் நீங்கள் சிங்களனாக இருந்து இராணுவ வீரனாக இருந்து எப்படி வந்து எதுக்காக நீங்கள் அந்த காலகட்டத்தில் சொன்ன? அப்போ அவர் என்ன சொன்னார்னா,
ஈழத்தின் ஜேம்ஸ் பாண்ட் கேபியோட இன்டர்வியூ அது எப்படி சாத்தியமாச்சு?
இல்லை கேபி வந்து ஒரு 30 வருஷம் அவரை பிடிக்கவே முடியல. அவர் தாய்லாந்தில் இருந்தார். அவர் வந்து உண்மையான ஜேம்ஸ் பாண்ட்னா நீங்கள் படத்தில் பார்க்குறத விட டெரர். கப்பலில் இருப்பார். திடீர்னு முதலமைச்சர் சி விக்னேஸ்வரன் அவர் சிஎம் ஆக போகிறாருன்னு சொல்லி எலெக்ஷனில் நிற்க போகும்போது முதல் அவரையும் உலகத்துக்கு அறிமுகப்படுத்த நம்ம தான்.
அப்போல்லாம் நான் வந்து ஒரு ஒரு செய்தி வாசிப்பாளர் தான். ஆனால் இந்த மனுஷர்கிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கே, இவருடைய தேடல்ங்கிறது வந்து ரொம்ப ஆழமாக இருக்கே அப்படின்றப்ப உண்மையை பேசுறதுக்கான ஒரு ஒரு தளமாக யூடியூப்ல வந்து அவர் உட்கார்ந்து பேசும்போது நாங்கள் ஒரு 5 வருஷமா அவரை பார்த்துருப்போம்ல, அதை இத்தனை லட்சம் மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறதே எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது.